ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் குருமார்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல் வணக்கங்கள். உலகில் ஜோதிடம் என்ற வரிசையில் இது இரண்டாவது காணொலி. இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள், கூடுமான வரையில் அடுத்தவர்களுக்கு பகிருங்கள். இனி இந்தியாவிலேயே இருக்கிற ஒட்டுமொத்த மாநிலங்களும் பனிரெண்டு ராசியினுடைய ஆதிபத்தியத்துக்குள் வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் ஒவ்வொரு ராசிக்கும் ஆதிபத்தியத்துக்கு உட்பட்ட மாநிலங்கள் எவை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த பதிவு எதற்காக என்று பார்க்கும் பொழுது, நாம் ஒரு மாநிலத்தில் பிறக்கிறோம், இன்னொரு மாநில மாநிலத்தில் ஜீவனத்துக்காக இடம்பெயர்கிறோம். அந்த மாநிலத்திலேயே காதல் என்ற பெயரில் வாழ்க்கை துணையை தேடுகிறோம், அல்லது பெரியவர்களுடைய விருப்பத்தின் பேரில் வாழ்க்கை துணையை தேடி இங்கிருந்து அங்கு போய் பயணித்து அங்கேயே வாழக்கூடிய சந்தர்ப்ப சூழலை அமைகிறது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த பனிரெண்டு ராசிகளில் எந்த எந்த ராசிகளில் உள்ள எந்த எந்த மாநிலத்தின் ஊர்கள் நம்மளுக்கு தரமான ஜீவனத்தையோ வருமானத்தையோ கௌரவத்தையோ தருகிறது என்பதை நடைமுறையில் பார்த்து, அடுத்து எந்த மாநிலத்தில் எந்த ஊர் நமக்கு உதவிகரமாக அமையப்போகிறது அல்லது எந்த ஊர் எந்த மாநிலம் நம்மளுக்கு பாதகமாக அமைகிறது என்பதை அடையாளம் பார்ப்பதற்கு இனி வரும் பதிவுகள் மிகச்சிறந்த உதவியாக இருக்கும் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். அதற்காக இனி வரும் பதிவுகளை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கண்டிப்பாக பிடித்திருக்கும். அதே சமயத்தில் ஏதாவது ஒரு விதத்தில் உதவிகரமாக இருக்கும் என்ற பரிபூர்ண நம்பிக்கையுடன் பதிவுக்குள் செல்வோம். மேச ராசியினுடைய ஆளுமைக்கு உட்பட்ட மாநிலங்கள் காஷ்மீர், நேபாளத்தின் வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகள், ஹரித்வார், பத்ரிநாத், கேதார்நாத், தக்கான பீடபூமி ஆகிய இடங்கள் மேச ராசியினுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்டு இருப்பதை காண முடிகிறது. இதில் பாருங்கள் நண்பர்களே, அசுபதி நட்சத்திரத்துக்குரிய பக்தி கொண்ட பக்தியை பெரிதாக காட்டப்படும் பத்ரிநாத், கேதார்நாத், ஹரித்வார் போன்ற இடங்கள், காஷ்மீர், நேபாளத்தின் வடக்கு பகுதி, மலைப்பகுதி, உயரமான பகுதி என்ற விஷயங்களை தெளிவாக அடையாளம் காட்டியிருக்கிறது. ஆக மேசராசியில் குறிப்பிட்டிருக்கும் மாநிலங்களும் ஊர்களும் நிதர்சனமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய சுவாரஸ்யமான தகவலாக இருக்கிறது. அடுத்து ரிஷபராசியினுடைய ஆதிபத்தியத்துக்கு உட்பட்ட கிரகம் வங்காளதேசம், கலிங்கம், கிழக்கு உத்தரப்பிரதேசம், பீகாரின் வடகிழக்கு பகுதி, ஆக்ரா, யமுனை நதி, மதுரை, பாஞ்சாலம், அயோத்தியா, அஸ்தினாபுரம், டெல்லி ஆகிய இடங்கள் அல்லது ஆகிய மாநிலங்களில் உள்ள பிரபலமான ஊர்கள் இந்த ரிஷபராசியினுடைய ஆதிபத்தியத்திற்குள் வருகிறது. அடுத்து மிதுன ராசி. மிதுன ராசியினுடைய ஆதிபத்தியத்திற்குள் வரக்கூடிய நகரங்கள் நாகபுரம், விசாலபுரம், விஜயநகரம், தென்காசி, ராஞ்சி, வீரபூமி, ஆந்திர கோதாவரி நதிக்கரை, மகாநதி பாயும் இடங்கள் எல்லாமே மிதுன ராசியினுடைய ஆதிபத்தியத்துக்குள் வருகிறது. நன்றாக ஒரு நிமிடம் பாருங்கள் நண்பர்களே. நாகபுரம், விசாலபுரம், விஜயநகரம் மிதுனத்தில் வரக்கூடிய மிருகசீரிச நட்சத்திரத்தினுடைய செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற விஜயநகரம், திருவாதிரையினுடைய ஆதிபத்தியத்திற்குள் வரும் நாகபுரம், விசாக நட்சத்திரத்தின் அதிபதியான குருவனுடைய மற்றும் ஒரு நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்துக்கு உட்பட்ட விஷாலபுரம் என்ற பேரும் இங்கே அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறது. ஆச்சரியத்திலும் ஆச்சரியமாக மனதுக்குப்படுகிறது. அடுத்து கடகம். கங்கை, சிந்து நதி பிரதேசம், கத்தியவார் தீபகற்பம் அதாவது குஜராத், பர்மாவின் தெற்கு கிழக்கு, வங்காளம், ஒரிசாவின் மேற்கு பாகம், மத்திய பிரதேச காட்டுப்பகுதி இவையெல்லாம் கடகராசிக்கு உட்பட்டதாக காட்டப்பட்டிருக்கிறது. அடுத்து சிம்ம ராசியினுடைய ஆதிபத்தியம் பெற்ற கிரகம் சாரி சிம்ம ராசியினுடைய ஆதிபத்தியத்துக்கு உட்பட்ட மாநில நிலப்பகுதியை ஹிமாச்சல பிரதேசம், மும்பை, கேரளா கடற்கரை பகுதி, ஆந்திரா, தெலுங்கானா, ஜான்சியின் கிழக்கு பகுதி, யமுனை நதி பிரதேசம், கனோஜ், உத்தரப்பிரதேசம் மலையடிவாரம், உத்தரப்பிரதேசத்தின் மலையடிவாரம், விந்தியமலை, மாளவம், அகண்ட காவேரி பாயுமிடம், அரங்கநாதன் கோவில், நாசிக், பூனா போன்ற பெருநகரத்தின் மலைப்பகுதிகள், சாத்புரா மலைப்பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலைகள் இவை அனைத்தும் சிம்மத்தினுடைய ஆதிபத்தியத்திற்கு உட்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதில் பாருங்கள் நண்பர்களே, மேசம், சிம்மம், தனுசு நெருப்பு வீடு. இந்த நெருப்பு வீடுகளில் பெருமளவு அதிக மலையினுடைய உயரத்தில் உள்ள தெய்வங்களின் சக்தியை அடையாளம் காட்டக்கூடியதாகவே நிலப்பகுதிகள் அமைந்துள்ளது என்பது சற்று சுவாரஸ்யமான தகவலாக இருக்கிறது. அடுத்து கன்னிய லக்கணத்தின் ஆதிபத்தியத்திற்கு உட்பட்ட நகரங்களும் ஊர்களும். கேரளத்தின் தெற்கு பகுதி, மத்திய பிரதேசத்தின் கிழக்கு, நர்மதா நதி, அஸ்மீரா, மார்வார், ராஜஸ்தான், ராஜகங்காபுரம், கிழக்கு பஞ்சாப், ஹரியானா, ஜம்முவினுடைய தெற்கு, ராவி பியாஸ் நதிகள் பாயுமிடம், கோதாவரியின் தெற்கு, நாசிக், அஜந்தா, எல்லோரா, மரத்துவாடா, ஆந்திராவின் ராயலசீமா, தாமிரபரணி நதி தீரம் போன்ற பகுதிகள் கன்னியர் கன்னியராசியினுடைய ஆதிபத்தியினுடைய ஆளுமைக்குள் உட்பட்ட பூமியாக அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறது. அடுத்து துலாம். சூரத், பசோமா, குஜராத்தின் சில பகுதிகள், பெரும் வியாபாரம் நடக்கும் பகுதிகள், வடகர்கா, மகாராஷ்டிரத்தின் தெற்கு, தெற்கு குருசேந்திரம், பிலானி, புதன்லேண்ட், தண்டகாரண்யம், கிருஷ்ணா நதி பிரதோஷம், நடு திராவிடம், சிம்மாத்திரிமலை, ஸ்ரீசைலம், காளகஸ்தி, வடபெண்ணையாற்று பகுதி, ஹைதராபாத் போன்ற பகுதிகள் துலா ராசிக்கு உட்பட்ட ஆதிபத்தியத்துக்கு உட்பட்ட பூமியாக அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறது. அடுத்து விருச்சிக ராசி. பரோடா, அகமதாபாத், குஜராத், மத்திய பிரதேசம், கொங்கணம், வடக்கு இலங்கை, லட்சத்தீவு, மகாநதிக்கரை, மேற்கு ஒரிசா, பீகாரில் சோனா நதி பாயுமிடங்கள், வடகிழக்கு ஆந்திரா, மும்பை தானே பகுதி. அடுத்து தனுசு ராசியினுடைய ஆதிபத்தியத்துக்கு உட்பட்ட பகுதி திருப்பதி மலை, சித்தூர், வேலூர், மைசூர் சமஸ்தானம் மேற்கு பகுதி, தாவணிக்கரை, ஹரித்துவார், துங்கபத்ரா நதிக்கரை, தெற்கு இலங்கை, தமிழ்நாட்டின் தென்கிழக்கு கடற்கரையோரம் மற்றும் திருவனந்தபுரம், கொல்லம் இவை அனைத்தும் தனுசு ராசியினுடைய ஆதிபத்தியம் நிறைந்த பூமியாக அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறது. அடுத்து மகர ராசிக்கினுடைய ஆதிபத்தியத்துக்கு உட்பட்ட கிரகம் அல்லது பூமிகள். கிழக்கு வங்கம், டார்ஜியஸ், அஸ்தினாபுரம், வடக்கு மற்றும் மேற்கு உத்தரப்பிரதேசம், கிழக்கு நேபாளம், போபால், தார்வார், இந்தூர் ஆகியவை மகர ராசிக்கு உட்பட்ட பகுதியாக காட்டப்பட்டிருக்கிறது. அடுத்து கும்ப ராசியினுடைய ஆதிக்கம் பெற்ற பூமியாக பிரம்மபுத்திரா, கங்கை கடலில் கலக்கும் இடம், மோதினிபுரம், கடகபுரம், புவனேஸ்வரம், ஒரிசாவின் கடற்கரை ஓர பகுதிகள் அனைத்தும் கும்பத்தினுடைய ஆதிபத்தியம் பெற்ற பகுதியாக காட்டப்பட்டிருக்கிறது. அடுத்து மீனம், பாலைவன பிரதேசங்கள், தெற்கு மராத்துவாடா, கோவா, சூரத், குஜராத்தின் வனப்பிரதேசங்கள், அஜ்மீர், டெல்லி, டெல்லியினுடைய வடக்கு பகுதி, யமுனை நதி பாயுமிடங்கள் இவை அனைத்தும் மீனராசிக்குரிய ஆதிபத்தியம் பெற்ற பூமியாக அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறது. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அடுத்து உலகியல் ஜோதிடம் பதிவு மூன்று, தமிழ்நாட்டில் உள்ள பன்னிரெண்டு ராசியினுடைய ஆதிபத்தியம் பெற்ற நிலப்பகுதி சார்ந்த ஊர்களின் பெயர்களை அடுத்த பதிவு சொல்ல இருக்கிறோம். தொடர்ந்து பயணியுங்கள். நிறைய தகவல்களை இனி ஒவ்வொரு பதிவிலேயும் உங்களுக்காக தேடி எடுத்து தந்து கொண்டிருக்கிறேன். பாருங்கள். பயனாக நீங்கள் உணரும் பட்சத்தில் தயவு செய்து அடுத்தவங்களுக்கு பகிருங்கள். இந்த ஜோதிடம் என்பது இவ்வளவு பெரிய அளவில் அடையாளம் காட்டப்பட்டும் நடைமுறையில் பயன்படுத்தப்பட்டும் இன்றும் சில அதிமேதாவிகள் ஜோதிடம் இல்லை என்று வாதிட்டு கொண்டிருப்பதை நடைமுறையில் காண்கிறோம். அவர்களை பற்றி நமக்கு பேச நேரமும் இல்லை, அதற்கான அவகாசம் நமக்கில்லை. இருந்தபோதிலும் அவர்களையும் ஓரமாக பயணிக்கும் பொழுது அவர்களையும் திரும்பி பார்க்க வேண்டிய சூழ்நிலை அமைந்து விடுகிறது என்பது சற்று யோசிக்க வேண்டிய விஷயம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதிர் தலையில் கொண்டோர் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் எம்மை என்னும் பிழை வராமற்காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சிரன் பதம் காப்பதாமே.